அண்மைச் செய்தி. தமிழ்நாட்டின் ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தற்போது தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. சென்னையிலும் காலை முதல் மழை அவ்வப்போது பெய்து வரக்கூடிய சூழலில் ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி, ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா? மற்ற மாவட்டங்களிலும் மழை எந்த அளவுக்கு பொழிய வாய்ப்பு இருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்திற்கு இன்றைய தினம் ஐந்து மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழையும் ஒரு சில பகுதிகளில் கனமழையும் பெய்யக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. குறிப்பாக கோயம்புத்தூர், திருநெல்வேலி மலைப்பகுதிகளிலும் அதே போன்று கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று நாளை மற்றும் நாளை மறுநாள் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்பதாக தெரிவித்திருக்கிறது. இதே போன்று பதினாறாம் தேதியை பொறுத்தவரை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், பதினேழாம் தேதியை பொறுத்தவரை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றும் நாளையும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை என்பது பெய்யக்கூடும். வெப்பநிலையை பொறுத்தவரை முப்பத்தி இரண்டிலிருந்து முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்காக இருக்கக்கூடும் என்பதாகும். அதிகபட்சமாக குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அளவிற்காக இருக்கக்கூடும் என்பதாக தெரிவித்திருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை தமிழக கடலோர பகுதிகளில் இன்றிலிருந்து பதினேழாம் தேதி வரையிலாக குறிப்பாக தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் அளவிலாகும், இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் அளவிற்காக வேகத்தில் வீசக்கூடும் என்பதாகும். வங்கக்கடல் பகுதியை பொறுத்தவரையிலும் இதே போன்று தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அநேக பகுதிகளில் சூறாவளி காற்று என்பது மணிக்கு முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திற்கும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையிலும் வீசக்கூடும் என்பதாக தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த பகுதிகளுக்கு மேற்குறிப்பிடப்பட்ட நாட்களில் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்பதாக அறிவுறுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக அரபிக்கடல் பகுதியை பொறுத்தவரை தென்மேற்கு கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அரபிக்கடல் பகுதிகளில் முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் அந்த கடல் காற்று தரைக்காற்றின் வேகம் என்பது இருக்கும் என்பதாக குறிப்பிட்டிருக்கிறது வினோத்.
சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிற மழைக்கான எச்சரிக்கை தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி ஜெயிலானி.